அது எந்த வந்து ஸ்டேட்லேயும் இல்லாத ஒரு பதவி வந்து ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க. அவர் வந்து ஒரு கல்லூரி முதல்வர் இருந்தால் ஒன்று வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கணும், இன்னும் வந்து ஒரு அ- அனுபவ ரீதியாக வந்து பேராசிரியர் இருக்கணும். ஒரு அஞ்சு வருஷம் குறைஞ்சது வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பேராசிரியர் இருக்கணும். அப்போ தான் முதல்வர் ஆக முடியும் ஒரு கல்லூரியில் வந்து. தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு முதல்வர் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி முதல்வர் வந்து ஒரு எந்த அடிப்படையில் வந்து இங்கே வந்து நேச்சுரல் யோகா அண்ட் நேச்சுரோபதி வந்து முதல்வர் இருக்காருன்னு தெரியல. அது பல தடவை வந்து பேப்பரில் வந்துருச்சு. அரசு வந்து எதுவும் வந்து ஸ்டெப் எடுக்கலை. உடனடியாக வந்து ஒருவர் வந்து எப்படி ஒரு மூணு துறையில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், பத்திரிகையாளர் தான் உங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு செ- எங்களுக்கு கொடுக்கணும். அதுபோல் இந்த ரெண்டரை ஒன்றரை வருஷமாக வந்து எங்களுக்கு சம்பளம் வரல, சரிங்களா? பெரிய வாழ்வாதாரத்தை இழந்துருக்கோம். எங்களுக்கு வந்து தொழிலாக வந்து இந்த யோகாத்துறை தான், சரிங்களா? காலையில் யோகா பண்ணுவோம், அது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், அது மாதிரி ஈவினிங் வந்து யோகா தான். எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த யோகா கலையில் தான் நாங்கள் வந்து இருக்கோம். அது மாதிரி யோகா நேச்சுரோபதி முடிச்சவங்களை வந்து டாக்டர்னு சொல்லக்கூடிய அவங்கள வந்து.